ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, செல்வராகவன் சார் திடீர்னு ஒரு இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, ஒரு சீக்கிரமே நான் வந்து ஒரு நியூஸ் கொடுக்க போகிறேன். அது வந்து எனக்கே அதிர்ச்சியான நியூஸ் தான். பல நாள் வந்து நான் அந்த விஷயத்தில் வந்து செத்து பொதிஞ்சு அப்படி டிப்ரெஸ் ஆகி ஒரு வழியாக நான் அதுலேருந்து மீண்டு இதுதான் ரியாலிட்டி அப்படின்னு ஏற்றுக்கிட்டு கடவுளே பல டைம் நான் திட்டிருக்கிறேன், எனக்கு எப்போ தான் நிம்மதியை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நானாக ஓவர் கம் பண்ணி வந்த விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை பற்றி தான் நாம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் Cb Trending subscribe பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செல்வராகவன் geetanjaliயை மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. Geetanjali அவங்க ஒரு டைரக்டர் மட்டும் இல்லாமல் ஒரு ப்ரொடியூசர். அவங்களுடைய மேரேஜ் வந்து 2011 நடந்துச்சு. துள்ளுவதோ இளமை படத்தில் தான் ஃபஸ்ட் டைம் வந்து செல்வராகவன் டைரக்டராக இன்ட்ரடியூஸ் ஆனார். அதுக்கப்புறம் காதல் கொண்டேனில் சோனியா அகர்வாலா மேரேஜ் பண்ணிக்கிட்டு 2006ல் மேரேஜ் ஆன அவங்க வந்து 2010ல் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறமேலு தான் அவர் geetanjaliயை 2011ல் மேரேஜ் பண்ணிக்கிட்டாரு. அவங்க ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட 10 இயர்ஸ்க்கு மேலே சந்தோஷமாக தான் லைஃப்பை ரன் பண்ணிட்டு வந்தாங்க. ஆனால் திடீர்னு Geetanjali தன்னுடைய இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் இருந்து செல்வராகவன் சம்மந்தப்பட்ட எல்லா ஃபோட்டோஸையும் நீக்கிட்டாங்க. பட் அவங்களுடைய நேம் மட்டும் வச்சுருந்தாங்க. ஒரு டிவோர்ஸ் மேட்டர் இப்படி தான் மெல்ல மெல்ல ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறமேலு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அவங்க மூளை காசநாய் ஆல பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அதுவே எல்லாருக்கும் ரொம்பவும் அதிர்ச்சியாக இருந்தது, இவங்க இவ்வளோ பெரிய நோயால் தாக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. திடீர்னு செல்வராகவன் ஒரு நாள் வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. அது வந்து எப்போவுமே அந்த மாதிரி தான் அவர் ட்வீட் போடுவார். ஆனால் இந்த மாதிரி ஒரு ஹிண்ட்டு கொடுத்துட்டு, அதாவது என் வாழ்க்கையில் இப்போ ஒரு முக்கியமான கட்டத்தில் நோக்கி நான் போயிட்டுருக்கிறேன், இதை நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மறைமுகமாக ஒரு ஹிண்ட்டு கொடுத்துட்டு இந்த ட்வீட்டை ஏன் போட்டிருக்காருன்னு தெரியல. நீங்கள் வந்து கடவுளை ரொம்ப நம்பிட்டு இருப்பீங்க, திடீர்னு இந்த உலகத்தில் யாருமே நமக்கு உதவ மாட்டாங்க, கை கொடுக்க மாட்டாங்க, இந்த உலகத்தில் இருக்கிற யாரும் நமக்கு சொந்தம் இல்லை, அந்த மாதிரி ஒரு பிதற்றுவீங்க. இப்படியெல்லாம் நடந்த அப்புறமேல இதெல்லாம் கொஞ்சம் நாளெல்லாம் சமாதானம் ஆகிடும், இந்த பெரிய பிரச்சனை ஒரு பனி மாதிரி நீங்கிடும். ஆனால் அதுக்காக நீங்கள் வெயிட் பண்ணணும், பொறுமையாக இருக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையாக இருக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாரு. அவர் வந்து தன்னுடைய ஒய்ஃபை விவாகரத்து பண்ண போறாரு, அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு இதுக்கு மேலே வாழ போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு இப்போ வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியாவில் இப்போ வைரலாக ஒரு நியூஸ் போயிட்டு இருக்கு. அது மட்டும் கிடையாது, geetanjaliக்கும் செல்வராகவனுக்கும் 3 பசங்க இருக்கிறாங்க. பசங்களோட லைஃப்பை கொஞ்சமாவது மனசுல வச்சுக்கிட்டு இவங்க இந்த முடிவு எடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் வைரல் ஆயிட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கமெண்ட்டை மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கொடுங்க.